இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். TV9 Bharatvarsh என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஊடகம் ஒரு அதிரடியான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி மேற்கு வங்கத்தில் 78% SIR பணிகள் நிறைவடைந்ததாக சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாட்டிற்கு பிறகு அந்த மாநிலத்தில் ஏறத்தாழ 28 லட்சம் வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் இந்த 28 லட்சம் பேரை எதற்காக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கேள்விக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பதில் ரொம்ப சிக்கலானது. என்ன அப்படின்னா, 19 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் SIR பணிகள் நடக்குது. எத்தனை பிஎல்ஓக்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் SIR நெருக்கடியின் மூலமாக 5 பிஎல்ஓக்கள் இறந்திருப்பதாக அகிலேஷ் யாதவ் இன்னைக்கு சொல்லியிருக்கார். அவங்களுக்கு ஒரு நபருக்கு தேர்தல் ஆணையம் 1 கோடி ரூபாய் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு போராட்டத்தில் அவர் இறங்கியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மேற்கு வங்கத்திலிருந்து இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் விரைவில் தேர்தல் நடக்கவிருக்கிறது. தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரி மேற்கு வங்கத்திலும் தேர்தல் நடக்கவிருக்கிறது. பல வருடங்களாக அங்கே ஆட்சியை பிடிப்பதற்கு துடித்து கொண்டிருக்கக்கூடிய RSS இப்போது தேர்தல் ஆணையத்தை வைத்து நேரடியாக களத்திலிறங்கி பீகாரில் எப்படி வெற்றி பெற்றார்களோ அதற்கு ஒப்பான வெற்றியை பெறுவதற்கான திட்டம் தான். இதுல ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, 1 கோடி மக்களின் வாக்குகளை மேற்கு வங்கத்தினுடைய தேர்தல் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்வது என்பதுதான் அவர்களுடைய திட்டமாம். அதையும் இந்த பரத்வாஷ் TV9 என்று சொல்லக்கூடிய இந்த ஊடகம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். 1 கோடி பேர் என்றால் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள், மேற்கு வங்கத்தில் வலுவாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த வாக்காளர்கள், இவர்களுடைய வாக்குகள் ஏறத்தாழ 1 கோடி வாக்காளர்களை நீக்கம் செய்வது என்பதுதான் இவர்களுடைய திட்டம். அதுல முதல் கட்டமாக இவர்கள் சொல்கிறார்கள், 9 லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள், மீதமுள்ள வாக்காளர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று. அதாவது 19 லட்சம் பேரை காணல அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நீங்க இன்னொரு டெக்னிக்கலான ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எப்படிங்க இவ்வளவு பேர் காணாமல் போயிருப்பாங்க, இதை எதை வைத்து சொல்கிறீர்கள் அப்படின்னா, அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, 2002 வாக்காளர் பட்டியலுடன் பொருந்தவில்லை. நீங்க இப்போ வாக்காளர் திருத்த இப்போ இந்த SIR படிவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2002க்குன்னு ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்கிறாங்க. இப்போ அதில் நம்ம ஓட்டு போடலை, அது தொடர்பான தகவல்களை நம்மளால் கொடுக்க முடியலைன்னா உனக்கு ஓட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியான இடத்திற்கு தேர்தல் ஆணையம் நகருகிறது அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய விஷயமாக இன்றைக்கு இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் ஏறத்தாழ பெருமளவில் முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள். பீகாரில் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், 65 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டார்கள். அப்படி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் முஸ்லீம்கள் மிகப்பெரிய அளவில் உண்டு என்பதை துருரத்தி மாதிரியான இணைய ஊடகவியலாளர்கள் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். பீகாரை விட இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் கணிசமான முஸ்லீம் மக்கள் தொகை இருக்கு. அங்கே முஸ்லீம்களுடைய வாக்குகள் எந்த கட்சிக்கு செல்கிறதோ அந்த கட்சி தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பது நமக்கு நல்லாக தெரியும். அப்போ முஸ்லீம்களுடைய வாக்குகளை அதை தங்களுக்கு, ஏன்னா இவங்க நேரடியாகவே சொல்றாங்க. இப்போ நேற்றை கூட நீங்க பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய கேரளாவினுடைய ஒரு மிக முக்கியமான சேனல், இங்கே இருக்கக்கூடிய சன் டிவி மாதிரி அங்கே ஒரு பெரிய சேனல் ஒன்று இருக்குது, ஏஷியானட் அப்படின்னு. அந்த ஏஷியானட் சேனலுடைய உரிமையாளர் பிஜேபிக்காரன் தான், மாநில தலைவராக இருக்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, ஏன் உங்களுடைய பாஜகவுடைய அமைச்சரவையில் முஸ்லீம்களே இல்லை அப்படின்னு. அதற்கு அவன் என்ன சொல்கிறான்னா, முஸ்லீம்களை எங்களுக்கு ஓட்டு போடுறதில்ல, அதனால் நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது, அதனால் அவங்களுக்கு அமைச்சரவையிலேயோ மற்ற இடங்கள்லையோ வேட்பாளர்களாகவோ நாங்கள் கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரு செய்தியை சொல்கிறான். பாருங்கள், அப்போ எந்த அளவிற்கு இவர்கள் ஒரு பெரிய திட்டத்தோடு இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போ மேற்கு வங்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்பது அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய அளவிலான பதட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மஹுவா மைத்ரா அவர்கள் ஒரு இணையத்தில் ஒரு வீடியோ அவங்களுடைய சமூக ஊடகங்களில் பதிவேற்றி இருக்கிறாங்க. என்ன, ஒரு PLO எந்த அளவிற்கு மிரட்டப்படுகிறார், அவர் எந்த அளவிற்கு மன அழுத்தத்துக்குள்ளாகிறார், பிறகு அவர் எப்படி கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்கிறார் என்பதை அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். மேற்கு வங்கத்தில் பல பேர், அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியே சொல்லுது, ஏறத்தாழ 10-12 பேர் மேலே அங்கே இந்த அழுத்தத்தின் காரணமாக இறந்து போயிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இன்னொரு செய்தியை கூட சேர்த்து பார்க்கணும். இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் இப்போ புயல் வருது, மழை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, கேரளாவில் இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான இந்த படிவத்தை பூர்த்தி செய்வதற்கான கால அவகாசம் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லை. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் கொடுத்துருக்கக்கூடிய அந்த திட்டத்தை கணக்கச்சிதமாக செய்து முடிக்கிறதுக்கு டைமெல்லாம் கொடுத்தா சிக்கலாயிரும். அதுவும் தமிழ்நாடு கேரளா மாதிரியான கல்வி அறிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இதெல்லாம் செல்லுபடியாகாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவங்களே களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அவங்களே மக்களிடமிருந்து விண்ணப்ப படிவத்தை வாங்கி பூர்த்தி செய்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பீகார்லலாம் அப்படி இல்லை. பீகார்லலாம் பெரிய சிக்கல் அது. இப்போ மேற்கு வங்கத்திலையும் இவர்கள் திட்டமிட்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்றது, ஏறத்தாழ 1 கோடி பேருடைய ஆட்களுடைய பெயர்களை நீக்கம் செய்வதற்கு இப்போ 78% வாக்காளர்கள் இந்த பட்டியலை நிறைவு செய்யக்கூடிய பணி முடிஞ்சிருக்கக்கூடிய சூழல்லையே ஏறத்தாழ நீங்கள் வந்து 28 லட்சம் பேரை நீக்கம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா 100% முறிவடைகிறது அப்படிங்கிற போது எத்தனை லட்சம் வாக்காளர்களை இவர்கள் நீக்கம் செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதான் தெரியல. இதான் வந்து அந்த மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய, ஏன்னா எல்லாருமே பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் மம்தா பானர்ஜி ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, வாக்காளர்களை நீக்கியது மிகப்பெரிய சதியாகும். குறிப்பாக மேற்கு வங்கத்தில் SIR மூலம் தேசிய குடிமக்கள் பதிவேட்டை பின்வாசல் வழியாக செயல்படுத்துவதற்கான சதி வேலையில் ஒன்றிய அரசு இறங்கி இருக்கிறது என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அப்ப பல வேலைகளை திட்டமிட்டு செய்கிறார்கள். நாம் துவக்கத்தில் இருந்தே சொல்றோம், இவர்களுடைய திட்டம் என்பது இந்த SIR பணிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் முடிவடைந்த நிலையில் அடுத்த கட்டமாக உடனடியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற விஷயத்தை முன்னிருப்பார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக தேர்தல் ஆணையம் வகுத்து கொடுத்திருப்ப இந்த திட்டத்தின் மூலமாக சுலபமாக பாஜக எல்லா இடங்களிலும் வெற்றி பெறும். ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில், தமிழ்நாடு உட்பட. நீங்கள் அன்னைக்கெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே முடியாது, இது நடக்கத்தான் போகுது. அதன் பிறகு என்ன, ஒற்றை ஆட்சி முறை, பாஜக ஆட்சி இங்கே நடக்கும். இதற்கான திட்டம் தான் இது எல்லாமே. இதை எப்படி நாம் தடுத்தது? இவங்க அதுக்கப்புறம் வந்துருச்சான்னா எத்தனை மக்கள் இந்தியாவில் இருக்க முடியும், எத்தனை பேரை வெளியேற்ற போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே CAAன்னு ஒன்று கொண்டு வச்சிருக்கிறான், அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியுதுன்னு. ஆனால் பதட்டத்தில் பயந்து அமித்ஷா அதை கையில் எடுக்காமல் இருக்கிறார் இல்லையா, நமக்கு தெரியும். ஆனால் இது இந்த மாதிரி SIR வழியாக எல்லா விஷயங்களும் முடிவடைந்ததற்கு பிறகு இந்த திட்டங்களை இவர்கள் சுலபமாக நிறைவேற்றுவார்கள், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.